திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
ஆடும் ஆடும் பணியே பணியாய் தேடும் பயமாமுகனை
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிச் செய்த திருநெல்வேலி பதிகம்.
குருதாச சுவாமிகள் அருளி செய்த திருநெல்வேலி பதிகம்.
இந்த பாடல் அவர் பாடிய காரணம், திருநெல்வேலியில் சண்முகர் கோவிலுடைய பூதி மங்கி இருந்ததாலையும் இதை பாடி ஒரு வருடத்திலேயே அந்த பூதி பொலிவோடு திகழ்ந்ததாகவும் சொல்லியிருக்காரு அவருடைய வரலாறுல. இந்த பாடலை பாடி நாமும் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற இருளை போக்கி நல்ல ஒளி வெள்ளத்தை கொண்டு வருவோம். தினந்தோறும் பாடுங்க. நம்மளுடைய எண்ணங்களையும் நம்முடைய வேண்டுதலையும் பூர்த்தி செய்யக்கூடியவர் பாம்பன் சுவாமிகளுடைய குருவருளையும் முருகப்பெருமானுடைய திருவருளையும் நெல்லையப்பர் அருளையும் பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள் இப்படியெல்லாம் இருக்குதா தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் சண்முக கவசமும் இப்போ திருநெல்வேலி பதிகமும் போட்டுக்கிட்டு வரோம். இதையெல்லாம் கேட்டு உங்களுடைய எண்ணங்களை எல்லாம் பூர்த்தி செஞ்சுக்கிங்க. பூஜை பண்ணி இது எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். உங்களுடைய ஆதரவை அள்ளி கொடுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருநெல்வேலி பதிகம் ஐந்து பாம்பன் சுவாமிகள் அருளியது.
ஆர்கிடை கண்
கங்கையும் கொன்றையும் ஆர்கிடை கண்ணுதல் ஆன ஒரு சங்கரனார் குமரா, அந்த சங்கரனார் இறைவா, அங்கதம் அற்றவனே நெல்லை அப்பர் விமான முறை புங்கவனே குகனே என்றன் புந்தியை பூர்த்தி செய்யே.
ஆர்கிடை கண்ணுதல் ஆன ஒரு சங்கரனார் குமரா, அந்த சங்கரனார் இறைவா, அங்கதம் அற்றவனே நெல்லையப்பர் விமானமுறை புங்கவனே குகனே என்ற புந்தியை பூர்த்தி செய்யே.
அருமையான பாடல் பாருங்கள். இந்த பாடலுக்கான விளக்கம் இது வந்து தவறு இருந்தால் மன்னிச்சுங்க. ஒரு பிரிண்ட்டு மேலே இன்னொரு பிரிண்ட் ஏறிட்டு இருக்குது, வேறு எங்கேயும் பிரிண்ட்டு கிடைக்கல எனக்கு. கங்கை நதியையும் கொன்றை மலரையும் அணிந்த சடையினையும் நெற்றி கண்ணையும் உடைய சங்கரனுடைய குமாரனே, அந்த சங்கரனார்க்கு குருவே, பழி ஒன்றும் இல்லாதவனே, நெல்லையப்பர் கோவிலில் எழுந்தருளியுள்ள சிறந்தவனே, முருகப்பெருமானே, எனது புந்தியை நிறைவேற்றி அருள்வாயாக.
மலரையும் அணிந்த நெற்றி கண்ணையும் உடைய சங்கரனுடைய குமாரனே, அந்த சங்கரனார் குருவே, பழி ஒன்றும் ஒன்றும் இல்லாதவனே
நெல்லையப்பர் திருக்கோவிலில் எழுந்தருளியுள்ள சிறந்தவனே குகப் பெருமானே, எனது புந்தியை நிறைவேற்றி அருள்வாயாக.
பெருமானே, எனது புத்தியை நிறைவேற்றுக்கு அருள்வாயாக.
அருமையான பாடல் பாருங்க. இதுக்கான விளக்கத்தையும் நம்ம பார்த்தோம். இப்போ நாம் பாடி பணிவோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
கங்கையும் கொன்றையும் ஆர் கிடை கண்ணுதல் ஆன ஒரு சங்கரனார் குமரா, அந்த சங்கரனார் இறைவா. அங்கதம் அற்றவனே நெல்லை அப்பர் விமானம் உரை புங்கவனே குகனே என்றன் புந்தியை பூர்த்தி செய்ய. கங்கையும் கொன்றையும் ஆர் கீடை கண்ணுதல் ஆன ஒரு சங்கரனார் குமரா, அந்த சங்கரனார் இறைவா. அங்கதம் அற்றவனே நெல்லை அப்பர் விமானம் உரை புங்கவனே குகனே என்றன் புந்தியை பூர்த்தி செய்ய. கங்கையும் கொன்றையும் ஆர் கிடை கண்ணுதல் ஆன ஒரு சங்கரனார் குமரா, அந்த சங்கரனார் இறைவா. அங்கதம் அற்றவனே நெல்லை அப்பர் விமானம் உரை புங்கவனே குகனே எந்தன் புந்தியை பூர்த்தி செய்யே. புங்கவனே குகனே எந்தன் புந்தியை பூர்த்தி செய்ய. நம்மளுடைய புந்தியை பூர்த்தி செய்யணும்னு அருமையான பாடலை கொடுத்துருக்காரு. எண்ணத்தை நிறைவேற்றுங்க, என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றுங்க, சிந்தையை நிறைவேற்றுங்க, சிந்தனையை இன்றைக்கி என்னோடய புந்தியை நிறைவேற்றுங்க அப்படின்னு அருமையான பாடல்களை கொடுத்துருக்காரு. இதையெல்லாம் பாடி நம்ம பாம்பன் சுவாமிகளுடைய திருவடியை வணங்கி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுவோம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி.
நான்
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல்முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் வேலும் மயிலும்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய. நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்ற.